லக்னத்தில் சனி இருக்கக்கூடாது. ஐந்தாம் வீடு ஒளித்தன்மையை பொறுத்து ஆறாம் வீட்டில் இங்கே இருக்கக்கூடாதுன்றவன். சரி, இந்த இடத்துல லக்னத்தை கெடுப்பார் என்கின்ற தன்மையில் 40 மார்க். இரண்டாம் வீட்டில் ஸ்தானபலத்தை இழந்து தனத்தை கெடுப்பார் என்கின்ற நிலைமையில் 40 மார்க். மூன்றாம் வீடு அவருக்கு நல்லது 70 மார்க். நான்காம் வீடு கேந்திரம் என்பதால் நல்லது 70 மார்க். ஐந்தாம் வீடு சந்திரனுடைய ஒளித்தன்மையை பொறுத்து இவர் இங்கே ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் என்பதை 40ஆக கொண்டு அதற்கு பிறகு கூடுதல் குறைவுகளோடு இது பண்ணிக்கணும். ஆறாம் வீடு அவருக்கு நல்லதுன்னு சொன்னாலும் இந்த இடத்துல 6ல் போய் மறைஞ்சு எல்லா கழுதையும் பண்ணுவார் simmam த்தில். இந்த இடத்துல 6ல் அவர் இருக்கவே கூடாது, புரிஞ்சு படிச்சுக்கணும். 7 லக்னத்தோடு தொடர்பு கொள்கிறார். நட்பு வீட்டில் இருந்தால் கூட இங்கே 70, இங்கே லக்னத்தோடு தொடர்பு கொள்வதால் மார்க்கை குறைச்சிட்டேன். 8 மறைந்து உச்சமாகிறார். ஒரு நிலையில பார்த்தா 2.5 மார்க் கொடுக்கலாம். இங்கேயும் ஒன்பதாம் வீடு இருக்கவே இருக்கக்கூடாத செவ்வாயின் வீடு, கேந்திர வீடு 70 மார்க். 11ஆம் இடம் 70 மார்க், 2.5 கூட கொடுக்கலாம். 12ஆம் வீடு 70 மார்க்.